வணக்கம். நம்ம எல்லாருமே ஊட்டிக்கு ட்ரிப் போகணுன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஊட்டி மலை மேலே ஏறிட்டு அங்கேருந்து தான் நம்ம சுற்றி பார்க்க ஆரம்பிப்போம். ஆனால் ஊட்டி போகிறதுக்கு முன்னாடியே சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் காலையில் பத்து மணிக்குள்ளே மேட்டுப்பாளையம் வந்துட்டிங்கன்னா போதுங்க. அங்கேருந்து பைக்கு, காரு அல்லது வேனில் இந்த இடத்துக்கெல்லாமே போயிடலாங்க. மேட்டுப்பாளையத்துலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஊட்டி மேட்டுப்பாளையம் ரோட்டில் அமைஞ்சிருக்கிறதாங்க இப்போ நீங்கள் பார்க்குற இந்த Kattery Park. இங்கே என்ட்ரி டிக்கெட்டாக பெரியவங்களுக்கு நாற்பது ரூபாவும் சிறியவர்களுக்கு இருபது ரூபாவும் வாங்குவாங்க. நீங்கள் குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு ஃபேமிலியாக போகிறீங்கன்னா இந்த இடம் ரொம்ப பெஸ்ட் பிளேஸாக இருக்குங்க. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு இந்த இடம் அவ்வளோ சூப்பரான இடங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க ஃபேமிலியோட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் சூப்பராகவே இருக்கும். இங்கேருந்து பார்த்தா தண்ணி ஆர்ப்பரித்து போகிற ஒரு சின்ன ஃபால்ஸு, அதுக்கு பக்கத்தில் ஊட்டி மலை ரயிலோட ரயில்வே ஸ்டேஷன், அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மலை முழுவதும் டீ எஸ்டேட்டு, அதில் பணிபுரியவங்களை சின்ன சின்ன வீடு அங்கங்கேயும் இருக்குங்க. இங்கேருந்து நம்ம வியூ பண்ணும்போது இந்த பிளேஸ் அவ்வளோ சீனிக்காக இருக்கும். கரெக்டாக ட்ரெயின் டைமுக்கு போனீங்கன்னா இந்த காட்டேரி ஸ்டேஷன் வழியாக ட்ரெயின் போகிறத பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இங்கேருந்து பார்த்தோம்னா ஊட்டி மலை மேலே இந்த டாய் ட்ரெயின் போகிறத ஃபுல்லாகவே பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த காட்டேரி பார்க்கை விசிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க குன்னூருக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இன்கேஸ் இந்த காட்டேரி பார்க்குக்கு உள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா இந்த காட்டேரி பார்க்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி லெஃப்ட்டில் ரோட் சைட்லேயே வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இந்த வியூவை ஃபுல்லாகவே வெளியிலேருந்தே பார்க்க முடியுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ குன்னூருக்கு வந்தாச்சுங்க. இந்த குன்னூர் ஜங்ஷன்லேருந்து நிறைய ரோடு பிரியும். ஒன்று ஊட்டிக்கு போகும், கோத்தகிரிக்கு போகும். நீங்கள் இந்த ட்ரிப்பை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பஸ்ஸில் குன்னூர் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்துட்டு இங்கேருந்து ரெண்டல் கார் எடுத்துகிட்டு நான் சொல்கிற இப்போ இந்த பிளேசஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதே நீங்கள் பைக்லேயோ இல்லை கார்லேயோ வந்தீங்கன்னா இந்த பிளேசஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் ஊட்டிக்கு போயிடலாம். இப்போ நாங்கள் குன்னூர்லேருந்து ஜஸ்ட் மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க Sim's Park தாங்க வந்திருக்கோம். இது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் உருவாக்கப்பட்ட பார்க்குங்க. இங்கே என்ட்ரி டிக்கெட்டாக எழுபத்தஞ்சு ரூபா பெரியவங்களுக்கு வாங்குறாங்க. நீங்கள் ஃபேமிலியோட அல்லது கப்புள்ஸாக வந்தீங்கன்னா இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறையா பிளேசஸ் இருக்குங்க. ஒவ்வொரு இடமும் அவ்வளோ அழகாக இருக்கும். உள்ளே நுழைஞ்சோன்னே பச்சை பசேன்னு புல்வெளிகள், அதில் விதவிதமான மரங்கள் நீங்கள் இங்கே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, நிறைய பூச்செடிகள் இருக்குது. அதில் பூக்களும் பூத்து குலுங்குது. ஸோ இந்த பார்க்கில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு, அப்புறம் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான இடங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கப்புள்ஸாக வந்தீங்கன்னா நிறைய இடத்துல சின்ன சின்ன சீட்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. அங்கே உட்காந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் குழந்தைங்களோடு வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் விளாட்றதுக்கு இங்கே நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு லேக்கும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லேக்கில் பார்த்தீங்கன்னா போட்டிங்கும் அலோவ் பண்ணுறாங்க. இந்த லேக்குக்கு நடுவில் ஒரு சின்ன ஐலாண்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளால் அந்த ஐலாண்டுக்கு போய் அங்கேருந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுக்க முடியும். நம்மளை சுற்றி போட்டு போகிறது எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியும்.
இங்கே கார்டனிங் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்கங்க. நிறைய செடிகளை விலங்குகள் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு இங்கே பிடிச்சிருக்கிறது இந்த க்ரீன் டனல் தாங்க. இந்த க்ரீன் டனல் ஒரு அறுபது அடிக்கு நேராக வந்து சுற்றி பச்சை பசேன்னு கொடிகளால் சூழ்ந்து வெளியில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் ஒரு ஸ்ட்ரைட்டான பாத்தாக இருக்குது. ஸோ நம்ம இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வெளியில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு போகிற இடம் இங்கேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க Lamb's Rock தாங்க. இந்த Lamb's Rock போகிற வழி எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லாமே டீ எஸ்டேட் தான். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் இறங்கி ஃபோட்டோ எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அங்கேயே ஃபோட்டோகிராஃபர்ஸும் இருப்பாங்க. இவங்க வந்து அந்த ஊட்டியோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை போட்டு நம்மளுக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்க. இதுக்கு டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம Lamb's Rock ரீச் பண்ணியாச்சுங்க. இங்கேருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் நம்ம ட்ரெக் பண்ணி மேலே போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தோட ஃபுல் வியூவை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் நாங்கள் போன அன்றைக்கி ஃபுல்லாகவே மிஸ்ட்டு கவர் ஆகிடுச்சு. அதனால் ஒன்றும் தெரியல. பட் ஆனால் அருவி கொட்டுற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த லேம்ஸ் ராக்குக்கு கீழேயே ஒரு பெரிய அருவி கொட்டுது. அதை நான் வேறு வியூலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே இருக்க வாட்ச் டவர்லேருந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் வியூவு, ஒரு சைடு வந்து ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு, இன்னொரு சைடு டால்ஃபின் நோஸோட வியூ எல்லாமே வந்து இங்கேருந்து பார்க்க முடியுங்க. மிஸ்ட் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த ஃபுல் வியூவும் பார்த்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ண முடியும். பட் ஆனால் மிஸ்ட் இருக்கிறதும் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக தான் இருந்தது எங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போது இங்கேருந்து ஆறரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்க டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட்டுக்கு தாங்க போக போகிறோம். இந்த டால்ஃபின் நோஸ் போகிற வழி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் தூரம் ஃபாரஸ்ட்டில் போவோம், கொஞ்சம் தூரம் டீ எஸ்டேட்குள்ளே போவோம். அதே மாதிரி நீங்கள் ஃபாரஸ்ட்டில் போகும்போது சுற்றி நம்மளை சுற்றி மரங்களாக இருக்கும். சூரிய ஒளி கூட ரோட்டில் படாது. அந்தளவுக்கு அடர்ந்த மரங்களுக்குள்ளே நம்ம போகிற மாதிரி இருக்கும். இந்த வழியாக போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா நிறைய காட்டெருமைகள் ரோட் சைடில் மேய்ஞ்சிட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் டீ எஸ்டேட்டுக்குள்ளே கூட்டம் கூட்டமாக நிறைய காட்டெருமை இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லேம்ஸ்ராக்லேருந்து டால்ஃபின் நோஸ் போகும்போது லேம்ஸ்ராக்கோட இன்னொரு வியூவை நம்மளால் பார்க்க முடியும். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. லேம்ஸ்ராக்கு கீழேயே ஒரு பெரிய அருவி கொட்டுறதை பாருங்கள். இந்த சத்தம் தான் நம்மளுக்கு அங்கே கேட்டுட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வழியாக போகும்போது சில டைம் நம்மளை சுற்றி இது மாதிரி ஃபுல்லாக மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடும். ஸோ போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க. ஸோ ஃபைனலாக நம்ம டால்ஃபின் ஹவுஸை ரீச் பண்ணியாச்சுங்க. இங்கே நம்ம வண்டியை பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா ஃபுல்லாக வந்து கடைங்களாக இருக்கும். அந்த எண்டில் போய் வியூ பண்ணி பார்த்தோம்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நம்மளால் பார்க்க முடியும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தோட வியூ பார்க்க முடியும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா full and full tea estate. இங்கேருந்து கேத்ரின் ஃபால்ஸையும் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கனால இந்த வாட்ச் டவரில் இப்போ விடுறதில்ல, இன்னும் கொஞ்சம் நாளில் விட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்காம ஊட்டி போயிடாதீங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகுது. இங்கேருந்து நீங்கள் ஊட்டி போகிற மாதிரி இருந்தால் ஸ்ட்ரைட்டாக குன்னூர் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து நம்ம ஊட்டிக்கு போயிடலாம். குன்னூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே நாற்பது வருஷம் பழமையான நியூ இந்தியன் பேக்கரி இருக்குங்க. இங்கே வந்து ஊட்டி வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இப்போ கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆக்சுவலாக பீக் ஹவரில் வந்தீங்கன்னா நீங்கள் லைனில் நின்று தான் ஊட்டி வரைக்கும் வாங்கணும். அந்த அளவுக்கு இங்கே ஊட்டி வரைக்கும் ஃபேமஸுங்க.
ஸோ நாங்கள் ஒன் டே ட்ரிப்பாக வந்தனால ஊட்டி போகாமல் ரிட்டன் வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். குன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு பதிலாக வேறு வழியாக மேட்டுப்பாளையம் போகலான்னு முடிவு பண்ணி கோத்தகிரி வழியாக போகலான்னு முடிவு பண்ணோம். குன்னூர்லேருந்து கோத்தகிரி போகிற வழியில் ரைட்டில் ஒரு கட்டு எடுத்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக கேத்ரின் ஃபால்ஸ் போயிடலாங்க. கேத்ரின் ஃபால்ஸ் வியூ பாயிண்ட்டை ஆறு மணி வரைக்கும் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்கங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கேத்ரின் ஃபால்ஸ் கொட்டுறதை நம்மளால் பார்க்க முடியும். தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு நாங்கள் கேத்ரின் ஃபால்ஸ்லேருந்து கோத்தகிரி டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் கனெக்ட் ஆகிட்டு ஸ்ட்ரைட்டாக மேட்டுப்பாளையம் போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது, டிராஃபிக்கும் கம்மி தான். பட் ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகம், ரொம்ப நேரம் போயிட்டுருக்க மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சுது. பட் ஆனால் இந்த வழியில் வரும்போது வண்டியை நிறுத்திட்டு இங்கேருந்து நம்மளால் மேட்டுப்பாளையம் வியூவை நல்லாவே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஓதிமலை வரைக்கும் இங்கேருந்து நல்லாவே தெளிவாக தெரியுது. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ஊட்டி மலைக்கு மேலே போயிட்டு அங்கேருந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்குறதோட போகிற வழியில் இருக்க இந்த எல்லா இடத்தையும் சுற்றி பாருங்கள். நிறையா இடம் புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.